Praise Lord. Jesus in Me Ministry சார்பாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த 100 நாள் விடுதலை முழங்கால் யுத்த ஜெபத்தில் இன்றைக்கு ஆண்டவர் உங்களோட பேசுகிறதான காரியம் உபாகமம் 28:1. நீ உன் தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்திற்கு உண்மையாக செவி கொடுப்பாயானால் உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜனங்களிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். ஆம், எனக்கு பிரியமான தேவச்சனமே, இந்த நாளில் பார்த்தீங்கன்னா ஆண்டவருடைய சத்தத்துக்கு உண்மையாய் செவி கொடுக்கிற ஜனங்களை கர்த்தர் மேன்மையாக வைப்பார். ஆம், எனக்கு பிரியமான தேவச்சனமே, கர்த்தருடைய சத்தம் கேட்கும் பொழுது அதை உடனே கீழ்ப்படியணும். பாருங்க, யோனா பாருங்க, அவன் சொன்னதுக்கு தர்ஷீசுக்கு ஓடி போனான். ஆனாலும் கர்த்தர் மறுபடியுமா வந்துட்டு அவனை நினிவேல் பட்டணத்துக்கு கொண்டு போனாரு. கீழ்ப்படியாமை உங்களுடைய ஆசீர்வாதத்தை தடுத்து நிறுத்தும். அதுக்கு உங்களை சில புடமிடுற காரியங்களுக்கு கொண்டு போக வேண்டியதாக இருக்கும். கர்த்தர் உங்களுக்கு சொன்னார்னா அந்த சத்தத்துக்கு கீழ்ப்படிஞ்சு அப்படியே கீழ்ப்படுகிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் மேன்மையான உயர்வுகளை வைத்திருப்பார். தாவீதை பாருங்க, அவருடைய வாழ்க்கையில கர்த்தருடைய சத்தத்துக்கு மாத்திரம் செவி கொடுத்து நடந்ததுனால அவன் தன் தாய் தகப்பனுக்கும் நல்ல பிள்ளையா தான் இருந்தாரு. அதை போல தன் தேசத்துல தன் இனத்தாருக்கு ஒரு சாட்சியுள்ள ஜீவியம் ஜீவித்தாரு. ஆமென். அப்போ நம்ம எதற்கு இடம் கொடுக்கிறோன்றதுல இருக்கு. ஆவியானவர் நம்முடைய வாழ்க்கையில வந்து நமக்கு சில ஆலோசனைகளை கொடுக்கும் பொழுது தேவ திட்டம் நம்ம வாழ்க்கையில நடக்கணும்னா நம்ம அதுக்கு முயற்சி பண்றது ரொம்ப அவசியமா இருக்குது. ஆண்டவர் சொல்ல சொல்ல நம்ம வந்து கேட்டுட்டு மட்டும் பேசாம இருந்தோம்னா நம்முடைய ஆசீர்வாதம் நம்மகிட்ட வராது. இப்போ ஒரு சாதாரண ஒரு நிலத்துல இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா அந்த நிலத்துல நம்ம தான் அந்த நிலத்தை வந்து பண்படுத்தி அதுல வந்துட்டு அந்த நிலத்தை பக்குவப்படுத்தணும். அப்புறம் விதைகளை தூவணும், தண்ணீர் பாய்ச்சணும், உரங்களை போடணும். அது விளைச்சலின் பலனை வந்து அதிகரிக்க முடியாது, பூச்சி அணுகாதபடிக்கு என்னெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் நம்ம செய்யும் பொழுதுதான் விளைச்சலின் பலனை காணும் பொழுது நம்மளுடைய சந்தோஷம் நம்மளுக்கு நிறைவாய் பெற்றுக்கொள்ள முடியும். நம்மளுடைய பங்கை நம்ம செய்யாம எல்லாமே ஆண்டவர் செய்யட்டும், எல்லாமே ஆண்டவர் செய்யட்டும் நம்ம உட்கார்ந்துருந்தோம்னா ஆண்டவர் நம்ம காரியங்கள்ல எப்படி முயற்சி பண்ணுவாரு? சோம்பேறிக்கு என்னைக்குமே கர்த்தர் உங்களுக்கு உதவியே செய்ய மாட்டாரு. நம்ம அநேக நேரங்கள் அப்படிதான், ஆண்டவரே நீங்களே செஞ்சிருங்க, ஆண்டவரே நீங்களே செஞ்சிருங்க, ஆண்டவரே இல்லை. அதாவது உங்க வாழ்க்கையில நீங்க ஒரு விஷயம் கேட்குறீங்கன்னா அதுல உங்களுடைய ஸ்டெப்பு என்னது, உங்களுடைய பார்ட் ஆஃப் திங்ஸ் என்னது அப்படின்றத நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கிறணும். ஆவியானவர்கிட்ட நீங்க கேட்கும் பொழுது நிச்சயமா அவர் உங்களுக்கு நியமிக்கப்பட்ட வேலை என்ன, நீங்க கேட்குற ஆசீர்வாதத்துல உங்களுடைய வேலை என்ன அப்படின்றத மட்டும் நீங்க நல்லா கேட்டு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஆவியானவர் உங்களுக்கு அழகா சொல்லி கொடுப்பாரு. அது சொல்றது உங்களுக்கு வந்து எதிர்மறையா, இந்த உலக சூழ்நிலைக்கு எதிர்மறையா இருந்தாலும் அதை கீழ்ப்படிஞ்சு நீங்க செய்யும் பொழுது கர்த்தர் வைத்திருக்கிற நிலையான ஆசீர்வாதம், மேன்மையான உயர்வுக்கு நீங்க போவீங்க. ஆமென். நீங்களா ஒண்ணு பிடிச்சுக்கிட்டு அதை கொடுங்க அதை கொடுங்கன்னு கேட்கறதுக்கு சத்தத்தை கேட்டு சித்தம் செய்யறது ரொம்ப அருமையா இருக்கு. எங்களுக்கு சத்தம் சும்மா சாதாரணமா கேட்கல பிரதர் அப்படின்னு சொன்னா நீங்க ஜெபம் பண்ணிட்டு பைபிள் வாசிங்க. ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வசனத்தின் மூலியமா கண்டிப்பா பேசுவார். அவருடைய வார்த்தையை கொண்டு உங்களோட பேசுவார்.
எல்லாரு கூடயும் டைரக்டா பேசுவாருன்றதை சொல்ல முடியாது. சில பேருக்கு நல்லா புரிய வைக்கணும்னா வசனத்தின் மூலியமா புரிய வைப்பார். பைபிள்ல வசனங்கள் எப்படி வேணா இருக்கலாம். ஆனா அந்த வசனங்கள் உங்களுடைய சூழ்நிலைக்கும் நீங்க என்ன செய்யணும் என்பதையும் அந்த வசனங்கள் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும். அப்ப வேத வசனத்தை வாசிக்கும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு எல்லா காரியங்களையும் திட்டமாய் பேசுவார். அதுக்கப்புறம் உங்களுக்கோட கர்த்தர் நண்பனாய் பேசுவது இருக்கிறாரு, அவர் உங்களுக்கு சிநேகிதனா இருப்பார், எல்லாமே உங்களுக்கு சரிதான். ஆனா கர்த்தருடைய சத்தத்துக்கு நீங்க செவி கொடுத்து நடக்கும் பொழுதுதான் நீங்க மேன்மையான உயர்வுகளை பார்க்க முடியும். ஆமென். இந்த நாள்ல நாம் ஜெபிப்போமா? அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நல்ல வேளைக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. ஆண்டவரே, உங்களுடைய சத்தத்துக்கு உண்மையாய் செவி கொடுக்கிற பிள்ளைகளாய் ஆண்டவரே, எங்கள் கீழ்ப்படுதல் உள்ள பிள்ளைகளாய் கர்த்தர் எங்களை மாற்றுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, கர்த்தருக்கு கீழ்ப்படுதலாய் இருக்கிற ஒரு ஆண்டவரே சுபாவம் எங்களுக்குள்ள வரட்டும்பா. நீங்க சொல்றதுக்கு உலக சூழ்நிலைகள் எதிர்மறையாக இருந்தாலும் அதை கீழ்ப்படிந்து நாங்கள் அதை செய்யறதுக்கு எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. ஆண்டவரே, அப்படி நாங்கள் செய்யும் பொழுது என்னோட வாழ்க்கையில நாங்கள் மேன்மையான உயர்வுகளை நாங்கள் காணத்தக்கதாய் கர்த்தர் எங்களுக்கு அற்புதங்களை செய்யுங்கப்பா. ஆண்டவரே, அதிசயங்களை செய்யுங்க ஆண்டவரே. நீர் எங்களை புடமிட்டீங்க ஆண்டவரே. நாங்கள் ஆண்டவரே சுத்த பொன்னாய் விளங்குவதற்காக ஆண்டவரே எங்களோட வாழ்க்கையில நாங்கள் இப்ப பாக்குற சூழ்நிலை வேணாம் இப்படி இருக்கலாம் ஆண்டவரே. ஆனா இன்றைக்கு நீங்க எங்களுக்கு கற்றுக் கொடுக்கறதான ஒரு காரியம் ஆண்டவரே, இன்னைக்கு நீங்க எங்களை முயற்சி செய்ய சொல்ற ஒரு காரியங்களை நாங்கள் முயற்சி செய்ய ஆண்டவரே தைரியமா பேச சொல்ற இடத்துல தைரியமா நாங்கள் பேச ஆண்டவரே எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. எந்த இடத்துல தாழ்மையா பேசணுமோ அந்த இடத்துல தாழ்மையா பேசுவோம், எந்த இடத்துல மன்னிப்பு கேட்கணுமோ அந்த இடத்துல மன்னிப்பு கேட்கணும், யாரெல்லாம் மன்னிக்கணுமோ அவங்களெல்லாம் மன்னிக்கிறதுக்கு எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. தைரியமாய் காரியங்களை எழும்பி நடப்பிக்கிற ஒரு தேவ பிள்ளையாய் இருக்க கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. உங்களுக்கு பிரியமான பிள்ளையா உங்க இருதயத்துக்கு ஏற்றவர்களாய் நிற்கத்தக்கதாய் ஆண்டவரே கர்த்தர் கிருபை கொடுங்கப்பா. ஆண்டவரே, நீர் எங்களுக்கு கொடுத்த கிருபைகளுக்காண்டி நன்றி செலுத்துகிறோம். இது இன்றைக்கு எங்களுக்கு கற்றுக் கொடுத்தக்கான நன்றி செலுத்துகிறோம்ப்பா. ஆண்டவரே, நாங்கள் சோர்ந்து போகாதபடிக்கு கர்த்தர் உற்சாகப்படுத்தி எங்களை கொண்டு போகிறக்காக நன்றி செலுத்துகிறோம். மேன்மையான உயர்வுகளை காண கர்த்தர் கிருபை செய்யறக்காக நன்றி செலுத்துகிறோம்ப்பா. பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென்.